அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். கேட்கிறவன் கேனப்பயலா இருந்தா கேப்பையில நெய் வடியும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா? இனி அது கூடவே கேட்கிறவன் கேனப்பயலா இருந்தா தமிழ்நாட்டில பாஜக வெற்றி பெறும் அப்படிங்கிற இந்த வாக்கியத்தையும் சேர்த்துக்கிட்டா அந்த பழமொழிக்கு ரொம்பவே பொருத்தமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்ப நாடாளுமன்ற தேர்தல் உட்பட பல மாநிலங்களோட சட்டமன்ற தேர்தல்களையும் சேர்த்து 7 கட்ட தேர்தல்கள் ஒரு வழியா முடிஞ்சு போச்சு. நாளைக்கு ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாக இருக்கு. நாம எல்லாருமே ரொம்பவும் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த தேர்தல் முடிஞ்ச உடனேயே சரியா 30 நிமிஷத்துல நேஷனல் மீடியாவில் இருந்து லோக்கல் மீடியா வரைக்கும் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டாங்க. மன்னிக்கணும், அத கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்றதை விட கருத்து திணிப்புன்னு சொன்னா ரொம்ப ரொம்ப பொருத்தமா இருக்கும். இந்த கருத்து கணிப்புகள் எல்லாமே யூனிஃபார்மா சொல்லி வச்ச மாதிரி ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் பாஜக 3இலிருந்து 4 இடங்களில் வெற்றி பெறும், அதனுடைய வாக்கு விழுக்காடு 17% 35% வரைக்கும் உயரும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. இது எந்த அளவிற்கு உண்மை? அதுல ஏதாவது துளி அளவுக்காவது கடுகு அளவுக்காவது உண்மைத்தன்மை இருக்கா அப்படிங்கிறத பத்தி தான் இன்றைய காணொலியில ரொம்பவும் விரிவா பார்க்க போறோம், பேச போறோம். அது மட்டும் இல்லாம வரப்போற தேர்தல் முடிவுல நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்க போகின்ற வெற்றிகளை பத்தியும் நாம இந்த காணொலியில ரொம்பவே விரிவா தெரிஞ்சுக்க போறோம். சரியா? இப்ப இந்த கருத்து கணிப்புக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த கருத்து கணிப்புகளை வெளியிட்டாங்க தெரியுமா, அந்த ஊடகங்களை பார்த்து நான் ஒண்ணு கேட்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். நீங்க எல்லாம் உண்மையாகவே மக்களை சந்திச்சு தான் இந்த கருத்து கணிப்புகளை வெளியிடுறீங்களா, இல்ல உங்க சேனலோட ஸ்டூடியோக்குள்ள 4 செவத்துக்குள்ள உக்காந்துகிட்டு இந்த கருத்து கணிப்புகளை வெளியிடுறீங்களா? ஏன் இந்த கேள்வி வருது தெரியுமா? இது நாள் வரைக்கும் ஒரு தடவை கூட இந்த செய்தி ஊடகங்கள் மக்களை சந்தித்து கருத்து கணிப்புகளை நடத்தினதை நான் எங்கேயும் பார்க்கவே இல்லை. ஒருவேளை உறவுகள் நீங்க யாராச்சும் அந்த உலக அதிசயத்தை பார்த்திருந்தீங்க அப்படின்னா அதை பத்தி கீழே கமெண்ட்ல விரிவா பதிவிடுங்க. சரியா? இப்ப நாங்க உண்மையாகவே மக்களை சந்திச்சுதான் இந்த கருத்து கணிப்புகளை வெளியிட்டோம் அப்படின்னா எங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கு. உங்களோட சாம்பிள் சைஸ் என்ன? தமிழ்நாடு முழுக்க மாவட்ட வாரியாக எத்தனை பொதுமக்களை சந்திச்சு இந்த கருத்து கணிப்புகளை நடத்துனீங்க? இப்ப தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா மொத்தமா 8.5 கோடி மக்கள் தொகை இருக்கு. அதுல 5.5 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. இந்த 5.5 கோடி வாக்காளர்களுக்கு குறைஞ்சது, ரொம்ப ரொம்ப குறைஞ்சது 5 லட்சம் பேர்கிட்டையாவது இந்த செய்தி ஊடகங்கள் கருத்து கணிப்பை நடத்தி இருந்தா மட்டுமே சரியான முடிவுகளை, ஓரளவுக்கு சரியான முடிவுகளை வெளியிட முடியும். இவங்க 5 லட்சம் பேரை சந்திக்க வேணாம், குறைஞ்சது 5 பேரை சந்திச்ச காணொலியை வெளியிட முடியுமா?
அதுக்கப்புறம் மக்கள் கிட்ட ஒரு விண்ணப்ப படிவம் ஃபார்ம் கொடுத்திருப்பாங்கல்ல, இந்தந்த கட்சிகள் தேர்தல்ல போட்டி போடுது, நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க, இந்த கட்சியோட ஆட்சி உங்களுக்கு திருப்தியா இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிற கேள்விகளை எல்லாம் முன் வச்சிருப்பாங்க தெரியுமா? அந்த விண்ணப்ப படிவத்தை மக்கள் கிட்ட காட்ட முடியுமா? நான் சொல்றேன், இவங்களால ஒருபோதும் அது எல்லாம் காட்டவே முடியாது. ஏன் தெரியுமா? அப்படி ஒண்ணு இவங்க கிட்ட இல்லவே இல்லை. அதனாலதான் சொல்றேன், இந்த கருத்து கணிப்புகள் எதுவுமே மக்களை சந்தித்து அவர்களிடம் இருந்து கருத்துக்களை சேகரித்து அதன் அடிப்படையில வெளியிடப்படும் ஒன்று கிடையாது. இவங்க இவங்க சேனலோட ஸ்டூடியோக்குள்ள நாலு செவத்துக்குள்ள உக்காஞ்சுக்கிட்டு இவங்களோட விருப்பு வெறுப்புக்கு ஏத்த மாதிரியும் மேலிடத்துல இருந்து வர உத்தரவுக்கு ஏத்த மாதிரியும் கருத்து கணிப்புகளை வெளியிடுறாங்க. இப்ப SSN survey அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு நிறுவனம் இருக்கு. இந்த நிறுவனம் எல்லா தேர்தலுக்கு முன்னாடியும் தங்களுடைய கருத்து கணிப்பை வெளியிடுவாங்க. இந்த நிறுவனத்தின் உரிமையாளர் இருக்கிறாரு தெரியுமா, அவரு தேர்தலுக்கு முன்னாடி தமிழ்நாடு முழுக்க பயணம் செஞ்சு மக்களை சந்திச்சு, மாவட்ட வாரியா மக்களை சந்திச்சு அவங்க கிட்ட இருந்து கருத்துக்களை சேகரித்த காணொலியை இவங்களோட யூடியூப் சேனல் பக்கத்துல பதிவேற்றி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அவங்களோட கருத்து கணிப்பை வெளியிடும் போது மக்கள் கிட்ட ஒரு கொடுத்தாங்க தெரியுமா ஃபார்ம், அந்த விண்ணப்ப படிவம், அதையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு அதையும் காட்டி தான் இவங்க முடிவுகளையே சொல்லுவாங்க. ஆக ஒரு சாதாரண யூடியூப் சேனல், ஒரு சின்ன சர்வே நிறுவனமே இந்த அளவுக்கு ஸ்ட்ரக்சரா கட்டமைப்பா தங்களுடைய கருத்து கணிப்பை வெளியிடும் போது இவ்வளவு பெரிய சேட்டிலைட் சேனல்கள் மக்களை சந்தித்த காணொலியையும் மக்கள் கிட்ட கொடுத்த அந்த ஃபார்ம் விண்ணப்ப படிவத்தையும் காட்டினா என்ன? ஒருவேளை அப்படி காட்டுறாங்கன்னு வைங்க, இவங்க மேல மக்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை வரும் இல்லையா? பரவாயில்லப்பா, இவங்க உண்மையாகவே மக்களை சந்திச்சுதான் இந்த கருத்து கணிப்புகளை வெளியிடுறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பகத்தன்மை இவங்க மேல ஏற்படும். நாமளும் ஓரளவுக்கு அந்த கருத்து கணிப்பை ஏத்துக்கலாம். ஆனா ஏன் இவங்க அதையெல்லாம் வெளியிட மாட்டாங்க? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவங்களால ஒருபோதும் அதை வெளியிட முடியாது. ஏன் அப்படின்னா இவங்க கிட்ட அது எல்லாம் இல்லவே இல்லை. அப்ப இந்த கருத்து கணிப்புகளோட நோக்கம் தான் என்ன? ஒரே ஒரு நோக்கம் தான். அது என்ன தெரியுமா? தமிழ்நாட்டுல பாஜக வளர்ந்துருச்சு அப்படிங்கிறத மக்கள் நம்பணும், அதை ஏத்துக்கணும். அதுக்காக அவங்கள உளவியல் பூர்வமாக தயார் செய்யணும். அதுக்காக அவங்க மனசுல ஒரு எண்ணத்தை விதைக்கணும். அதைத்தான் இந்த கருத்து கணிப்புகள் செய்யுது. இதன் மூலமா தமிழ்நாட்டுல பாஜக வெற்றி பெறும், அவங்க வளர்ந்துட்டாங்க அப்படிங்கிற எண்ணத்தை மக்கள் மனசுல விதைக்கும் போது தேர்தல் வாக்கு இயந்திரத்துல ஏதாவது பிராடுத்தனம் பண்ணி நாளைக்கு முடிவுகள் வெளியாகும் போது உண்மையாகவே பாஜக வெற்றி பெற்றுடுச்சு அப்படின்னு வைங்க, மக்கள் யாரும் அதை அதிர்ச்சியோட பார்க்க கூடாது, இயல்பா எடுத்துக்கிட்டு கடந்து போயிடணும். அதுக்காக மட்டும்தான், மக்களை அதுக்காக தயார் செய்யறதுக்காக மட்டும்தான் இப்படிப்பட்ட போலியான கருத்து கணிப்புகள், மன்னிக்கணும், கருத்து திணிப்புகள் வெளியிடப்படுது. இப்ப இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கறத பத்தி விரிவா தெரிஞ்சுக்கலாம். இப்ப நேற்று முழுவதும் வெளியிடப்பட்ட கருத்து கணிப்புகளின் அடிப்படையில இந்திய அளவுல பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 250 இருந்து 320 இடங்கள் வரைக்கும் கிடைக்கும். மறுபடியும் பாஜக வெற்றி பெற்று modi மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவார் அப்படின்னு சொல்றாங்க. நாசமா போச்சு. அதுக்கப்புறம் இந்தியா கூட்டணிக்கு 150ல இருந்து 170 இடங்கள் வரைக்கும் தான் கிடைக்கும் அப்படின்னு இந்த கருத்து கணிப்புகள் சொல்லுது. இது எதிர்பார்த்த ஒண்ணுதான். இப்ப வரைக்கும் கூட வட மாநிலங்கள்ல பாஜக ரொம்பவே வலுவா இருக்கு. ஆனா இவங்களோட எதிரணியான இந்தியா கூட்டணி பாஜகவை வீழ்த்தும் அளவிற்கு வலுவா இருக்கா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். முதல்ல இந்தியா கூட்டணிக்குள்ள இருக்கிற தலைவர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கா அப்படின்னா இல்ல. ஒத்த கருத்து ஒத்த சிந்தனை இருக்கா அப்படின்னா அதுவும் இல்ல. தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா திமுக சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லும். ஆனா வட மாநிலத்தை சேர்ந்த தலைவர்கள், குறிப்பா மம்தா பானர்ஜி, அதுக்கப்புறம் மற்ற காங்கிரஸ் தலைவர்களுக்கு இதுல உடன்பாடு இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் 10 விழுக்காடு பொருளாதாரத்தில் நலிவடைந்தோருக்கான இடஒதுக்கீட்டை திமுக ஏத்துக்கல, EWS திமுக ஏத்துக்கல. ஆனா மற்ற கட்சிகள், மற்ற இந்தியா கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள் அதை ஏத்துக்கிறாங்க. இப்படி இவங்களுக்குள்ளேயே 1000 முரண்பாடுகள், ஒற்றுமை இல்லாத தன்மை அப்படின்னு இருக்கும்போது இவங்களால எப்படி பாஜகவை வீழ்த்த முடியும்? இது எதிர்பார்த்த ஒண்ணுதான். ஆரம்பத்துல இருந்தே இந்த இந்தியா கூட்டணியால பாஜகவை தோற்கடிக்க முடியாது அப்படிங்கிறது அரசியலை உற்று நோக்கும் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். பாஜகவை வீழ்த்தணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, மக்கள் புரட்சி. மக்கள் புரட்சியால மட்டும்தான் இந்த இந்துத்துவ பாசிச பாஜகவை வீழ்த்த முடியும். என்றைக்கு இந்தியாவில் உள்ள தேசிய இனங்கள் எல்லாமே தங்களுடைய தன்னாட்சிக்கான போராட்டத்தை முன்னெடுக்குதோ, அதாவது மாநில சுயாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதற்கான போராட்டத்தை முன்னெடுக்கிறார்களோ அன்னைக்கு தான் பாஜகவோட வீழ்ச்சி ஆரம்பமாகும். தெளிவா புரியுதா? இப்ப அப்படியே தமிழ்நாட்டுக்கு வரலாம். இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா டுடே கருத்து கணிப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, திமுக கூட்டணிக்கு 26ல இருந்து 30 இடங்கள் வரைக்கும் கிடைக்கும். அதிமுக கூட்டணிக்கு 1ல இருந்து 3 இடங்கள் வரைக்கும் கிடைக்கும். பாஜகவிற்கு 1ல இருந்து 3 இடங்கள் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா CNN ஓட கருத்து கணிப்பு என்ன அப்படின்னா, அவங்களும் திமுக 34 இடங்களை கைப்பற்றும், அதிமுக 2 இடங்களில் வெற்றி பெறும், பாஜக 3 இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஜங்கி பாத் மீடியா அப்படின்னு ஒரு சேனல் இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக 34லிருந்து 35 இடங்கள் வரைக்கும் வெற்றி பெறும், அதிமுகவிற்கு சுழியம், ஒண்ணுமே கிடையாது, எந்த இடத்துலையும் வெற்றி பெற மாட்டாங்க, பாஜக 5 இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்னு இந்த வடநாட்டு செய்தி ஊடகங்களோட கருத்து கணிப்பு சொல்லுது. இப்ப இந்த கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியான திமுக தான் ரொம்பவே வலுவா இருக்குது, அவங்க தான் அதிகமான இடங்களை கைப்பற்றுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வழக்கத்துக்கு மாறாக அதிமுகவை விட பாஜக அதிக இடங்களை கைப்பற்றும், அதிகமான வாக்கு விழுக்காட்டை பெறும் அப்படின்னு சொல்றாங்க. இது எவ்வளவு வேடிக்கையா இருக்கு பாருங்க. இப்ப அதிமுகவிற்கு ஒரு வலுவான தலைமை இல்லை அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா இன்னைக்கும் கட்டமைப்பு ரீதியாக வலுவான கட்சி அப்படின்னா அது அதிமுக தான். தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா கிராமங்களிலும் வார்டு, கிளை, ஒன்றியம் அப்படின்னு பொறுப்பாளர்களை வச்சுக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம எல்லா வாக்குச்சாவடிகளிலும் வாக்கு முகவர்கள், பூத் ஏஜென்ட்டுகளை போடும் அளவிற்கு வலிமை உள்ள கட்சி அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்னு அதிமுக, அடுத்தது திமுக மட்டும்தான். இப்படிப்பட்ட கட்சியை வீழ்த்தி பாஜக முன்னேறும் அப்படின்னு சொல்றது எந்த அளவிற்கு வேடிக்கையா இருக்கு அப்படிங்கறத நீங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. சரி, இப்ப அப்படியே பாஜக பக்கம் வாங்க. பாஜகவிற்கு தமிழ்நாடு முழுக்க கட்சி கட்டமைப்பு இருக்கா? கட்சி பொறுப்பாளர்கள் இருக்காங்களா? இல்ல. தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற எல்லா வாக்குச்சாவடிகளிலும் வாக்கு முகவர்களை போட்டாங்களா? பூத் ஏஜென்ட்டா போட்டாங்களா? அதுவும் இல்ல. ஒரு பூத்துல இத்தனை வாக்குகள் பாஜகவிற்கு வீழ்ந்தது அப்படிங்கறத தோராயமா சொல்றதுக்காவது ஒரு பூத் ஏஜென்ட் தேவை. அதுவே தெரியாத போது எப்படி பாஜக இத்தனை விழுக்காடு வாக்குகளை பெறும், இத்தனை இடங்களில் வெற்றி பெறும் அப்படிங்கறத கணிச்சு சொல்ல முடியும்? ஆக இதுல இருந்தே தெரியல இந்த கருத்து கணிப்பெல்லாம் எந்த அளவிற்கு பொய்யானது, போலியானது அப்படிங்கிறது. சரி, இதையெல்லாம் விடுங்க. இப்ப பாஜக சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர்கள் அவங்கள பத்தி எத்தனை பேருக்கு நல்லா தெரியும்? 21 பேரோ என்னமோ பாஜக சார்பா போட்டி போட்டதா சொல்றாங்க. அதுல எத்தனை பேரோட பெயர், முகங்கள் இந்த மக்களுக்கு நல்லா தெரியும்? அண்ணாமலை, வினோஜ் பி செல்வம், தமிழிசை சவுந்தரராஜன், பேராசிரியர் ராம சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், பொன் ராதாகிருஷ்ணன், இவங்க மட்டும்தான் நன்கு அறியப்பட்ட முகங்கள். இதை தவிர போட்டி போட்ட மத்தவங்களை பத்தி யாருக்கும் எதுவுமே தெரியாது. இவங்களுக்கெல்லாம் தேர்தல் பரப்புரை செய்யப்பட்டதா அப்படிங்கிறது கூட தெரியல. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல சீன்றதுக்கே ஆள் இல்லாத கட்சிகளோட எல்லாம் சேர்ந்து கூட்டணி வச்சுக்கிட்டு பாஜக தமிழ்நாட்டில் 17 விழுக்காட்டில் இருந்து 20 விழுக்காடுகள் வரைக்கும் வாக்குகளை பெறும். அதுலயும் இன்னொருத்தன்லாம் சொல்றான் 35 விழுக்காடுகள் வரைக்கும் பாஜக வாக்குகளை பெறும், 3லிருந்து 5 இடங்கள் வரைக்கும் வெற்றி பெறும் அப்படின்னு எல்லாம் அளந்து விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. இதையெல்லாம் கேட்டா வாயால சிரிக்கிறதா இல்லனா வேற எதுலையாவது சிரிக்கிறதா அப்படின்னே தெரியல. சரி, ஓகே. இப்ப பாஜக வந்து 3 இடங்களிலிருந்து 5 இடங்கள் வரைக்கும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றீங்க தெரியுமா? அது எந்தெந்த இடங்கள் அதையாவது கொஞ்சம் சொல்லுங்க. அதுவாவது முடியுமா? முடியாது. ஏன் அப்படின்னா அது அவங்களுக்கே தெரியாது. சும்மா வாய்க்கு வந்ததை அடிச்சு விட வேண்டியது தானே. ரெண்டாவது, இந்த கருத்து கணிப்புகளை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்சம் இயல்பா யோசிச்சு பாருங்களேன். 2014 நாடாளுமன்ற தேர்தல் தான் modi முதல் முறையாக பிரதமரான தேர்தல்.
பாஜகவும் தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்த முதல் தேர்தலும் அதான். அது மட்டும் இல்லாம நாடு முழுவதும் modi அலை வீசுகிறது அப்படின்னு சொல்லப்பட்ட தேர்தலும் அதான். அந்த தேர்தல்லையே பாஜக தமிழ்நாட்டுல ஒரே ஒரு இடத்துல தான் வெற்றி பெற்றுச்சு. அதனுடைய கூட்டணி கட்சியான பாமகவும் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் வெற்றி பெற்றுச்சு. மீதம் உள்ள 37 தொகுதிகள்லையும் வெற்றி பெற்றது அதிமுக தான். ஆனா அப்படியே 5 ஆண்டுகள் கழித்து 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு வாங்க. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட அதிமுக கூட்டணியில இருந்துச்சு. எந்த அதிமுக? 2014 தேர்தலில் 37 இடங்களுக்கும் மேல வெற்றி பெற்ற அதிமுக 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது பாஜக கூட கூட்டணியில இருந்துச்சு. அப்படின்னா எத்தனை இடங்களுக்கும் மேல இந்த கூட்டணி கைப்பற்றி இருக்கணும். ஆனா ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல. ஏன் அப்படின்னா modi மற்றும் பாஜகவின் முதல் 5 ஆண்டு கால ஆட்சி, அதன் மீது மக்களுக்கு இருந்த கோபம், இதுதான் அதிமுக பாஜக கூட்டணிக்கு அவ்வளவு பெரிய தோல்வியை தேடி தந்துச்சு. ஜிஎஸ்டி, பண மதிப்பிழப்பு, எரிபொருள் விலையேற்றம், அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசி உயர்வு அப்படின்னு மக்களை நேரடியாக பாதித்த பல காரணங்களும் சேர்ந்துகிட்டு மக்கள் கடுமையான வெறுப்புல இருந்தாங்க பாஜக மேல. அந்த நேரத்துல பாஜக கூட கூட்டணி வச்சது அதிமுக. இந்த ஒரு காரணத்திற்காகவே அதிமுகவும் சரி பாஜகவும் சரி தமிழ்நாட்டுல படுதோல்வியை சந்திச்சாங்க. முதல் 5 ஆண்டு காலத்திலேயே இப்படி ஒரு ரிசல்ட்டை தமிழ்நாடு கொடுத்துச்சு அப்படின்னா இன்னைக்கு 10 ஆண்டு கால ஆட்சியை பாஜக நிறைவு செஞ்சிருக்கு. நாடு என்ன பெருசா வளர்ந்துருச்சு? நாட்டோட கடன் 150 லட்சம் கோடி வரைக்கும் வளர்ந்திருக்குது. அதை தவிர வேற ஒரு மண்ணும் வளரல. வேலை வாய்ப்பு இன்மை ஒழிஞ்சிருச்சா? வறுமை ஒழிஞ்சிருச்சா? எல்லாருக்கும் சரியான சமமான சமூக நீதி கிடைச்சிருச்சா? மக்களுடைய அத்தியாவசிய தேவைகளான உணவு, உடை, இருப்பிடம் அப்படிங்கிறது எல்லா மக்களுக்கும் கிடைச்சிருச்சா? இன்னைக்கும் 80 கோடி மக்கள் இரவு உணவில்லாம உறங்க போறாங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. இந்த லட்சணத்துல ஆட்சி செஞ்சுட்டு தமிழ்நாட்டுல பாஜக 3-இலிருந்து 5 இடங்கள் வரைக்கும் வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய கேலி கூத்து. அதை கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்கிற நாம எவ்வளவு பெரிய முட்டாளா இருப்போம். அடுத்ததா இந்த கருத்து கணிப்புகள்ல இருக்கிற மிகப்பெரிய அநீதி என்ன அப்படின்னா, இந்த தேர்தல்ல நாம் தமிழர் கட்சியும் போட்டி போடுது அப்படிங்கறத மக்கள் கிட்ட சொல்லாததுதான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல்ல 4 முனை போட்டி இருந்தது அப்படிங்கறத இந்த ஊடகங்கள் எதுவுமே சொல்லவே இல்லை. இது அப்பட்டமான ஜனநாயக விரோத செயல். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திய மக்கள் யாருமே மக்கள் கிடையாதா? அவங்களோட வாக்குக்கு எந்த ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடையாதா? அப்ப இந்த ஊடகங்கள் செய்தது எல்லாமே அப்பட்டமான ஜனநாயக படுகொலை. சரிப்பா, ஊடகங்களை விடு, நீ சொல்லு, நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தல்ல எத்தனை இடங்களில் வெற்றி பெறும், எவ்வளவு விழுக்காடு வாக்குகளை பெறும் அப்படின்னு கேட்கறீங்களா? என்னுடைய தனிப்பட்ட கணிப்பின்படி நாம் தமிழர் கட்சி திருச்சி, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, அதன் பிறகு மயிலாடுதுறை இந்த தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றேன். இது எப்படி அப்படிங்கிறத பத்தி தனித்தனியா காணொலிகளை வெளியிட்டு இருப்பேன். நீங்க யாரும் அதை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அதனுடைய இணைப்பை தரேன், போய் அந்த காணொலிகளை பாருங்க. அடுத்ததா நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் 12 விழுக்காட்டில் இருந்து 14 விழுக்காடு வரைக்கும் வாக்குகளை பெறும் அப்படின்னு என்னுடைய கணிப்பு. சரியா? இப்ப இதை எப்படி இவ்வளவு உறுதியா சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முன் எப்போதும் இல்லாத வகையில இந்த தேர்தல்ல தான் இளம் தலைமுறை வாக்காளர்கள், முதல் முறை வாக்காளர்கள் அப்படின்னு புதிய வாக்காளர்கள் அதிகமா வாக்கு செலுத்தி இருக்கிறாங்க. அவங்களோட வாக்குகள் பெருவாரியாக கணிசமான அளவிற்கு நாம் தமிழர் கட்சிக்கு வந்ததாக நம்முடைய பூத் ஏஜென்ட்டுகள் சொல்றாங்க. அடுத்ததா நடிகர் விஜயுடைய ஆதரவு, அவருடைய ரசிகர்களின் வாக்குகள், இது எல்லாமே பெருவாரியாக நாம் தமிழர் கட்சிக்கு கூடுதல் வாக்கு எண்ணிக்கையை பெற்று தரும் அப்படின்னு சொல்றேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதை ஏதோ கற்பனையில சொல்றேன் அப்படின்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க. விஜய் ரசிகர்கள் அவங்களே பேட்டி கொடுத்திருக்கிறாங்க, வாக்கு செலுத்திட்டு வந்து ஊடகங்களுக்கு அவங்களே பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. அடுத்ததா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா அவங்களுடைய வேட்பாளர் தேர்வு. மற்ற எந்த கட்சிகளை விடவும் இந்த முறை நாம் தமிழர் கட்சி அதிகமான மருத்துவர்கள், பொறியாளர்கள், பேராசிரியர்கள், கல்வியாளர்கள் அப்படின்னு பல புது முகங்களையும் பல படித்தவர்களையும் அறிமுகம் செஞ்சு வச்சாங்க. இந்த வேட்பாளர் தேர்வு மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுச்சு. அது தொடர்பான ஒரு கருத்து கணிப்பும் நியூஸ் 7 வெளியிட்டுச்சு. 47 விழுக்காட்டு மக்கள் இந்த வேட்பாளர் தேர்வை வரவேற்றாங்க, ஏத்துக்கிட்டாங்க. சோ இப்படி பல நேர்மறையான காரணங்களை அடிப்படையா வச்சு சொல்றேன். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு 12 விழுக்காட்டில் இருந்து 14 விழுக்காடு வரைக்கும் வாக்குகள் கிடைக்கும். இது என்னுடைய கணிப்பு மட்டும்தான், இது தப்பா போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சரியா? நாளைக்கு இந்த நேரத்துக்கெல்லாம் தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கும். ஓரளவுக்கு ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிய வந்துரும். சரியா? சோ தேர்தல் முடிவுகள் வெளியாகிறதுக்கு இன்னும் சில மணி நேரங்கள் தான் இருக்கு. கொஞ்சம் பொறுமையா இருப்போம், என்ன நடக்குது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். பூத் ஏஜென்ட்டுகள் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுடைய உளவியலை சிதைக்கிறதுக்காகத்தான் இந்த exitpoll அப்படிங்கறதே வெளியிடப்படுது. ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. சரியா? விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.